வணக்கம். கதை சொல்லி நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. நான் இன்று எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற கதை எஸ். இராமகிருஸ்ணன் அவர்களுடைய அம்மா என்ற கதை. பாருங்கள், கதைக்குள் போவோம். அம்மா. திரும்பவும் அது கிடைத்தே விட்டது. கையிலிருந்த மற்ற புத்தகங்களை கீழே வைத்துவிட்டு அந்த புத்தகத்தை மட்டும் கையில் எடுத்தான். நல்ல ஊதா நிறமான துணியால் பைண்ட் செய்யப்பட்ட புத்தகம் அது. புத்தகங்கள் பழுத்து போயின. மஞ்சள் நிறத்தில் தொட்டால் உதிர்ந்து போகும் வண்ணம் இருந்தன பக்கங்கள். நிறைய புத்தகங்கள் அவனை சுற்றி கொண்டு கிடந்தன. பாதிக்கு மேல் மாத நாவல்கள், சில மூலிகை மருந்து, ஜோசியம் பற்றிய புத்தகங்கள். அவன் வந்தபோது சில சரித்திர நாவல்கள் தான் எதிரில் கிடந்தன. கவனிப்பாரற்று கிடந்த ஒரு சிரான்மலை கோவை என்ற புத்தகத்தை புரட்டி பார்த்து கொண்டிருந்தான். ஸ்தல புராணம் போல இருந்தது. அந்த கடையில் சில வேளைகளில் நல்ல போல புத்தகங்கள் கிடைக்கக்கூடும். எப்பவாவது வாங்க வருவான். கடை கோயிலை ஒட்டி போகும் தெருவில் இருந்தது. வெளியே நிறைய மாத பத்திரிகைகள் தொங்க விட்டிருப்பான். அவன் பார்த்து கொண்டிருந்த புத்தகத்தை கீழே வைத்துவிட்டு நிமிரும்போது கடைக்காரன் கேட்டான், தமிழ் பாட்டெல்லாம் பிடிக்குமா? புதுசா வந்திருக்கு. அவன் பேசாமல் இருந்தான். உள்ளே இருந்த சின்ன கட்டை எடுத்துக்கொண்டு வந்தான். ரொம்பவும் பழைய புத்தகங்கள் போல அவனுக்கு தோணியது. கட்டை அவிழ்த்து வைத்து பிரித்தான். மற்ற புத்தகங்களை தள்ளிவிட்டு அவற்றை பரப்பினான். அவன் எடுத்த புத்தகம் முதல் பக்கம் பிரிக்கப் போவதற்கு முன்பே தெரிந்தது, அது அவர்கள் புத்தகம் என்று. அடுத்த பக்கத்தில் எழுதியிருந்தது, ஸ்ரீமான் நாராயணசுவாமி பிள்ளை குமாரத்தி கனகாவுக்கு அன்பளிப்பு. கீழே கருப்பு மையில் கிறுக்கினால் போன்றதொரு கையெழுத்து. அவன் வைத்திருந்த கட்டில் இருந்த புத்தகங்கள் எல்லாம் அம்மாவின் புத்தகங்கள், தாத்தாவிடமிருந்து வாங்கியவை. இதே போன்ற புத்தகங்கள் 14 இருக்கும். வரிசையாக அலுமாரியில் அடுக்கி வைத்திருப்பாள். அதற்கு மேல் தட்டில் சின்ன வெண்கல யானையும் விநாயகரும் இருப்பார்கள். திருநெட்டு கிண்ணம் இருக்கும். சரஸ்வதி பூஜைக்கு வைத்த சந்தன பொட்டு புத்தகத்தின் முகப்பில் இருக்கும். அந்த புத்தகத்தை திரும்பவும் புரட்டி பார்த்தான். உள்ளே அம்மாவின் கையெழுத்து உருட்டு உருட்டாக இருந்தது. சில பக்கங்களை காணவில்லை. ராமாயண புத்தகத்தில் இருந்த படம் காணவில்லை. சில படங்கள் காணப்பட்டன. உள்ளே திரும்பி வரும்போது பார்த்தான் ஜடாயுவின் சிறகு முறிந்து கிடைக்கும் காட்சி. ராமலட்சுமணர் எதிரே நிற்கிறார்கள். வானம் தலைக்கு மேல். முறிந்து கிடக்கும் சிறகுகளின் ரோமங்கள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. ஜடாயுவின் மரணம் தோய்ந்த முகம் அப்படியே இருந்தது.
இந்த படத்தை நிறைய தடவைகள் பார்த்திருக்கிறான். அம்மா எப்பவாவது அவளே கதை சொல்லும் ஆர்வத்தில் இருந்தால் அந்த படத்தை காட்டி கதை சொல்வாள். அவன், ரமணி, முத்து எல்லாம் கதை கேட்பார்கள். மெல்லிசான விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் வீட்டில் அம்மாவின் முகம் மஞ்சளில் தோய்ந்து மிளிரும். கற்றை மயிர்கள் அம்மாவுக்கு எடுத்து போட்டாலும் இடுப்பை விட்டு இறங்கும். அடர்த்தியாக இருக்கும் மயிர் விளக்கு வெளிச்சத்தில் அவை நிழலில் நாணல் புதர் போல தெரியும். பாடல்கள் மெல்லிசான தொனியில் பாடுவாள். குரல் மென்மையானது. ஜடாயுவின் கதை அவளுக்கு பிடிக்கும். அந்த படத்தில் இருப்பதை விவரிக்கின்ற போது முகம் பெருந்துக்கத்தின் தாக்கம் சேர்ந்ததாக இருக்கும். ஜடாயுவைப் போல அம்மா நினைவில் இப்போது. நான் புத்தகங்களையும் எடுத்து அவனிடம் கொடுத்து விலை கேட்டான். அவன் புத்தகங்களை பிரித்து பார்த்தான். ஒரு கையில் வைத்து எடை பார்த்தான். திரும்பவும் திருப்பி உள்ளே பார்த்துவிட்டு சொன்னான், 25 ரூபா கொடுங்க. கையில் இருந்த காசை எண்ணினான். 20 ரூபாய்க்கு உள்ளேதான் இருந்தது. புத்தகங்களை திரும்பவும் எடுத்து பார்த்தான். குறைச்சி போடுங்க என்றான். கடையில் 19 ரூபாய்க்கு வாங்கினான். சில பக்கங்கள் உதிர்ந்து போய் அந்த இடத்தில் கிடந்தன. இருட்டத் தொடங்கியிருந்தது. கோயிலை தாண்டி கிழக்கில் பிரிந்தான். வீடு தள்ளி இருந்தது. யாரோ சிலர் சப்தமாக பேசிக்கொண்டு முன்னால் போனார்கள். வீடுகளில் விளக்கு பொருத்தியிருந்தார்கள். ஸ்கூல் மைதானத்தில் ஆட்களே இல்லை. கருப்படித்த கல் சுவர்கள் இருந்தன. வானம் நீல நிறத்தில் இருந்தது. காற்றில் லேசாக குளிர் இருந்தது. புத்தகத்தை மார்புக்கு நேராக பிடித்து கொண்டான். அம்மா பெரும்பாலும் குளிர்காலத்தில் சீக்கிரமே விழித்துக் கொள்வாள். விரல்கள் நடுங்க, ஈரம் சொட்ட, நடந்து போன காலடி தடங்கள் சிவப்பு செங்கலில் பதிந்திருக்கும். அநேகமாக ஆற்றில் யாரும் இருக்க மாட்டார்கள் அந்த நேரத்தில். படித்துறைகளில் முழு நிசப்தம் இருக்கும். சிறு அசைவோடு ஆடி ஓடிக்கொண்டிருக்கும். அவன் சில நாட்களில் அம்மாவோடு போயிருக்கிறான். தெருவில் காலை படர்ந்திருக்கும். பறவைகளின் சப்தம் விட்டு விட்டு கேட்கும். ஆற்றுக்கு போகும் பாதையில் இருள். அம்மாவின் விரல்களோடு கடந்து போவான். சுண்டு விரல்கள் தடிப்பாயிருக்கும் அம்மாவுக்கு. படிக்கட்டு ஈரம் உறந்து போயிருக்கும். மரத்திலிருந்து உதிர்ந்த இலைகள் நிறைய படிக்கட்டில். தூரத்தில் மதகு தெரியும். படிக்கட்டில் உட்கார்ந்து கொள்வான். எதிரே ஆண்கள் படித்துறையில் பஜனைக்கு போகும் சிலர் குளித்துக் கொண்டிருப்பார்கள். ஆள் தெரியாவிட்டாலும் பேச்சு கேட்கும்.
அம்மா ஆற்றுக்குள் இறங்கி குளிப்பாள். மார்பளவில் நின்று கொண்டு அவனை பார்ப்பாள். தூக்கம் நிறைந்த கண்களோடு சிரிப்பான். அம்மா முகம் தண்ணீருக்குள் மறையும். சில நிமிஷங்களுக்கு பின் தண்ணீரை விலகி முகம் தெரியும். ஈரம் சொட்ட நடந்து வருவாள். கீசு கீசென்றிருக்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ? ஈரத்தில் நடுங்கின குரல். அவன் மேல் படும் விரல்களில் குளிர்ச்சி இருக்கும். அவன் வீட்டை நெருங்கும் போது வாசலில் குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன. நிழலில் யார் கள்ளன் யார் போலீஸ் என தெரியவில்லை. அவன் செருப்பு சத்தத்தில் திரும்பின குழந்தைகள். அவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே போனான். உள்ளே வித்யா படுத்து கிடந்தாள். அவனை பார்த்ததும் எழுந்து கொண்டாள். அவன் மேஜை மேல் அந்த புத்தகங்களை வைத்துவிட்டு முகம் கழுவ போனான். தண்ணீர் சில்லென்றது. திரும்பும் போது பார்த்தான் குழந்தைகள் புத்தகத்தை பிரித்து பார்த்து கொண்டிருந்தன. அவளிடம் படத்தை காட்டிக் கொண்டிருந்தன. அவனை பார்த்ததும் புத்தகத்தோடி ஓடி வந்தன குழந்தைகள். அப்பா, இது மான் படம் தானா? தலையாட்டினான். 4 புத்தகங்களையும் ஒரு சேர எடுத்து அவளிடம் காட்டினான். எல்லாம் எங்க அம்மாவோட புத்தகம். பழைய புத்தக கடையில் வாங்கினேன். எப்படி அங்க போச்சு என்றாள். குழந்தைகள் திரும்பவும் படம் பார்க்க புத்தகத்தை எடுத்துக்கொண்டன. அவன் சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு புத்தகத்தை பிரித்தான். அம்மா அந்த புத்தகங்களை எல்லாம் எப்போது படித்தாள் என தெரியவில்லை. அவள் எல்லா நேரமும் அப்படித்தான். காலையில் சாமி கும்பிட்டு அடுப்பில் பானையை தூக்கி வைப்பதிலிருந்து அங்கேயே தான் இருப்பாள். வீட்டில் நிறைய ஆட்கள் இருந்தார்கள். அப்பாவுடைய தம்பி, அவர் குடும்பம், பெரிய அக்கா எல்லோரும் ஒரே வீட்டில் இருந்தார்கள். இருந்தாலும் பெண்கள் கம்மி. வீடு நிறைய ஆண்கள். அம்மா அவர்களுக்கு மத்தியில் எல்லோருக்கும் அம்மா. கனகவள்ளி அத்தை, மதினி, பெரிய மதினி, இப்படி. கடையை மூடிவிட்டு அவர்கள் இரவில் வரும் வரைக்கும் அம்மா முழித்திருப்பாள். கடைச்சாவியை அலுமாரியில் வைத்துவிட்டு அவர்கள் வரும் வரை அவளுக்கு சமையலறை வாசல் படிதான் தலைகாணி. அம்மா ரமணி கல்யாணத்தை ஒட்டி ஊருக்கு போன ஒரு வாரத்தில் வீடு வெறீரென்றிருந்தது. பெரிய தூண்கள் மட்டும் இருந்தன வீட்டில். யாருக்கும் சமைத்த மாதிரியோ சாப்பிட்ட மாதிரியோ தெரியவில்லை. அம்மா திரும்பி வரும்போது இரவானது. வந்ததும் குளித்துவிட்டு அடுப்படிக்கு போனால் கொஞ்ச நேரத்துக்கு பின்பு பொரித்த குழம்பின் வாசம். வெறும் அப்பளமும் குழம்பு சாதமும் மட்டும். எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தார்கள். அம்மா பரிமாறினாள். இலையில் சாதம் விழுந்து ஆவி பறந்தது. 2 வாய் சாப்பிடுவதற்குள் சித்தப்பாவுக்கு பொறையேறி கண்ணில் நீர் வந்தது. அம்மா தலையில் தட்டினாள். சித்தப்பா சாப்பாட்டை நிறுத்திவிட்டு உடைந்து போன குரலில் சொன்னார், மதினி, உங்க கைக்கு காப்பு போடணும்.
ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் அம்மாதான். சித்திக்கும் உடம்புக்கு சுகமில்லாமல் போய் கிடந்த நாளில் அம்மாதான் உடனிருந்தாள். அவள் பிள்ளை பேற்றுக்காக போன போது அம்மாதான் எல்லாமும். ஆனாலும் முதலில் பிரிந்து போனது சித்தப்பாதான் அந்த வீட்டை விட்டு. அன்றைய இரவில் கடைச்சாவியை கொண்டு வந்து வைத்துவிட்டு அப்பா மட்டும் சாப்பிட வந்தார். சித்தப்பா வரவில்லை. அப்பா சாப்பிட்டு கொண்டே சொன்னார், கடையில கணக்கு முடிச்சோம், அவன் தனியா போக பிரியப்படுறான், இந்த வியாபாரம் வேணாமா, டவுனுக்கு போறானா. அம்மா பதில் சொல்லவில்லை. அந்த மாதத்துக்குள் கணக்கை பிரித்து கொடுத்தார்கள். சித்தப்பா வீட்டை காலி பண்ணிவிட்டு சென்றார். அப்பாவும் கடையை விட்டுவிட்டு வேறு வியாபாரம் செய்யலாம் என்றார். அம்மா அன்றிரவு எல்லோருக்கும் பிடித்தமான பொரித்த குழம்பு வைத்திருந்தாள். ஆனால் அன்றைக்கும் யாரும் சாப்பிடவே இல்லை. அப்பா இருந்த பணத்தை பிரித்து மற்றவர்களுக்கு கொடுத்து அனுப்பினார். அவர்கள் வீட்டை விட்டு காலி பண்ணி புறப்பட்ட போது இது போன்ற இரவாகத்தான் இருந்தது. ரயிலில் நகரத்துக்கு வந்தார்கள். அம்மா அவள் புத்தகங்கள், சாமி படங்களை கொண்டு வந்த பை ரயிலோடு போனது. பெஞ்சுக்கு அடியில் வைத்துவிட்டு இறங்கி போய்விட்டார்கள். கொஞ்ச நாளுக்கு பின் அம்மா ஒடுங்கிவிட்டாள். கடைசியில் அவளிடமிருந்த பேச்சே வரவில்லை. ஜடாயுவின் சிறகு முறிந்து கிடக்கும் காட்சி அவனுக்கு ஞாபகம் வரும் அப்போது. அவன் ரொம்ப நேரம் கழித்துத்தான் அன்றைக்கு சாப்பிட போனான். சாப்பிட்டு விட்டு திரும்பும்போது குழந்தைகள் தூங்கியிருந்தன. அவள் பாயை விரித்து போட்டிருந்தாள். அதில் சாய்ந்து கொண்டான். அவள் புத்தகங்களை பிரித்து படித்தாள். பின் கேட்டாள், உங்க அம்மா பேரு கனகவல்லியா? அவன் தலையாட்டினான். அவள் அந்த புத்தகங்களை வைத்துவிட்டு சுவரோரத்தில் கிடந்த மாத நாவலை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள். 4-5 பக்கம் படித்து முடித்த பின் கேட்டாள், இந்த புத்தகம் எவ்வளவு விலை? 20 ரூபாய். நாளைக்கு செலவுக்கு என்ன செய்யறது? அவன் பதில் சொல்லவில்லை. அவள் புத்தகத்தில் மூழ்க ஆரம்பித்து விட்டாள். ரொம்ப நேரம் உட்கார்ந்தே இருந்தான். பின் குழந்தைகளை ஒட்டி தலைகாணியை போட்டு படுத்துக்கொண்டான். அவனுக்கு திடீரென்று ஒரு யோசனை வந்தது. நாளைக்கு அவசியம் அந்த கதைகளை குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும் என்று. அவள் சாய்ந்து படித்து கொண்டிருந்தாள் இன்னமும். நன்றி.